ஆதி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு, உங்களோட ஒவ்வொரு நடவடிக்கையும் எனக்கு பிரமிப்பை தருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் என் மனசு இப்படி நீங்க போக கூடாதுன்னு நினைக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க பாரதி. ஆதி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு, எல்லாருமே தான் ஆசைப்படுறவங்க கூட வாழணும் தான் நினைப்பாங்க. ஆனா அது வெறும் ஆசையா இருக்கிறதா நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற ஒரே பிரச்சனை. அது பெரிய வலி பாரதி அப்படின்னு ஆதி நினைச்சிட்டு இருக்காரு. பாரதி நினைச்சிட்டு இருக்காங்க, என் மனசுல இருக்கிறது எதுவுமே வாய் விட்டு சொல்ல முடியாம நான் தவிச்சு நின்னுட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கோங்க ஆதி பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆசைப்படுறது எல்லாமே கிடைக்கிறது இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும் அப்படின்னு பாரதி நினைச்சிட்டு இருக்கா. இப்பவும் உங்க பார்வை ஆயிரம் கதை சொல்லுது பாரதி. இப்பவும் உங்களை கண்ணுக்குள்ள நான் வச்சு பாத்துக்குவேன். உங்களையும் தமிழையும் எனக்கு அவ்வளவு பிடிக்கும் பாரதி. உங்க ரெண்டு பேர்த்தையும் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவேன். ஏன் எதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது பாரதி அப்படின்னு ஆதி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க பாரதி வந்து பிளீஸ் ஆதி, உங்க அம்மாவை கஷ்டப்படுத்தி நமக்கு ஒரு வாழ்க்கை வேண்டாம். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆதி. உங்களை பார்த்த முதல் நாள்ல இருந்தே உங்களை ரொம்ப எனக்கு பிடிக்கும். உங்களை பார்த்த முதல் நாள்ல இருந்தே நான் உங்களை விட்டு விலகி போகணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா விலக முடியாம தவிச்சது எனக்கு மட்டும்தான் தெரியும். என் மேலேயே பல தடவை நான் கோவப்பட்டிருக்கேன் ஆதி. இப்போ அது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வந்துருச்சு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க பாரதி. ஆதி வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, நீங்க முடிவெடுத்தா எல்லாமே சரியா போயிருமா? நான் இன்னும் அந்த விதியை நம்புறேன். உங்களையும் என்னையும் சந்திக்க வச்ச அந்த விதியை நம்புறேன். இது நிரந்தரம் இல்ல பாரதி, சின்ன இடைவெளிதான். காதல உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் எடுத்த முடிவு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்பே பாரதி வந்து ஆதி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, சார் உங்களுக்கு நான் நிறைய கடமைப்பட்டிருக்கேன், தமிழுக்காக எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, தமிழை காப்பாத்தி எனக்கு உயிர் கொடுத்திருக்கீங்க, நாங்க எங்க வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னோடனே அவ்வளவுதானா பாரதி ஆதின்னு உரிமையா கூப்பிட்ட மனசு அடுத்த நிமிஷமே மனசை மாத்திட்டு சார்னு கூப்பிட்டப்பே உங்களோட மனசு எனக்கு புரிஞ்சு போச்சு பாரதி. கடைசியில உங்க புடிவாதம் ஜெயிச்சிருதுல பாரதி அப்படிங்கிறாங்க. சார் ஏன் சார் அப்படி சொல்றீங்க? ஒவ்வொருத்தர் வாழ்க்கை ஒவ்வொரு விதமா இருக்கும் சார். எல்லாத்துக்குமே கனவு கண்ட வாழ்க்கை கிடைச்சிருமா என்ன? அதனாலதான் சார் நான் எதுக்குமே ஆசைப்படுறது இல்ல பாரதி. இப்ப எல்லாமே கரெக்டா இருக்கு, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போய் பார்க்கும் போதுதான் தெரியும் நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு பாரதி. சார் எல்லாரும் வாழ்க்கையும் அப்படி இருக்கிறது இல்லையே சார். பாரதி எல்லாத்துக்கும் யோசிக்க தெரிஞ்ச உங்களுக்கு என்ன பத்தி யோசிக்க முடியல, அதான் ஏன்னு எனக்கு புரியல பாரதி. சில விஷயங்கள்லாம் புரியாம இருக்கிறது எல்லாத்துக்குமே நல்லது சார். நேரம் வரப்ப அது உங்களுக்கே புரியும் சார். அதோட ஹார்ட் லப் லப் டப்னு அடிக்குது. அப்படியே ஹார்ட்டை தொட்டே சொல்றாரு, நீங்க பொய் சொல்றீங்க பாரதி, நீங்க சொல்றது எல்லாமே பொய்ன்னு என் இதயத்துக்கு தெரியுது பாரதி. என் இதயம் துடிக்கிறது உங்களுக்கு புரியலையா பாரதி அப்படின்னு சொல்லும் போதே கடவுளை இனிமேல் நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்ம மனசை கல்லாக்கி அப்படியே திரும்பி இங்க இருந்து போயிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு ஆல் the best sir நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க பாரதி. அதுக்கப்புறம் ஆதி கிளம்பிடுறாரு. டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு கேசவன். ஆதி கிட்ட கேசவன் கேக்குறாங்க, டேய் நீ கொஞ்சம் யோசனை பண்ணிருக்கணும்டா, பாரதிக்கு நீ இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கணும். ஏன்னா சாதாரண பொண்ணுங்களே டைம் எடுத்துக்குவாங்க, இவங்க வந்து கண்டிப்பா இவங்களுக்கு நீ டைம் கொடுத்தே ஆகணும்டா, நீ ஏன்டா இப்படி இருக்க? இல்லடா கேசவ், பாரதி பத்தி எனக்கு தெரியும், ஆனா தமிழோட டிராயிங்கை கிழிச்சு போட்டது, என் மேல கோவப்பட்டது என்னன்னே புரியல கேசவ், ஏன் இப்படி பண்ணாங்கன்னே தெரியல, அதனாலதான் அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம்னு சொல்லி அவங்களை விட்டு நான் விலகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே என் மனசுக்குள்ள நினைக்கிறாரு கேசவன், இது எல்லாமே என்னாலதான், நான் கொஞ்சம் அவசரப்படாம இருந்திருந்தேன்னா இந்த பிரச்சனை எதுவுமே நடந்திருக்காது. அதே மாதிரி நீ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, இனி என்ன ஆனாலும் சரி உங்ககிட்ட உண்மையை சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லும் போதே கேசவ் எனக்கு டீயும் சிகரெட்டும் வாங்கிட்டு வரியா டேய் என்னடா சொல்ற? ஆமா கேசவ், நான் சிகரெட் குடிச்சதில்ல, என்னமோ குடிக்கணும் போல இருக்கு, நீ வாங்கிட்டு வர்றியா? சரி வாங்கிட்டு வர இரு அப்படின்னு சொல்லிட்டு கேசவ் போய் சிகரெட் வாங்கிட்டு வராரு. சிகரெட் வாங்கினோடனே குடிக்கிறாரு. அப்படியே இருமல் வருது. டேய் ஆதி வேண்டாம் ஆதி, உன்னை பாக்குறதுக்கே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, வேண்டாம் ஆதி. பின்ன என்ன என்னடா பண்ண சொல்ற, என்னால முடியலடா. பாரதிக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காத மாதிரி கண்ணா மூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க, அத எண்டுக்கு கொண்டு வர்றதுக்காக தான் நான் இதை பண்ணுனேன் அப்படின்னு சொல்லும் போது டீ வந்துருது. அப்படியே பாரதி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு ஆதி. டேய் டீ ஆறுதுடா குடிடா அப்படின்னு டீயை தூக்கி போட்டுறாரு. என்ன ஆதி பண்ணிட்டு இருக்க நீ? நீ பாரதி வேணும்னு அவ்வளவு ஸ்ட்ராங்கா நின்னுல, என்னாச்சுடா உனக்கு? திடீர்னு உன்னோட காதல அம்போன்னு விட்டு போயிருவியா? இப்போ நீ போறனால உன் காதலும் அப்படியே போயிரும்னு நினைக்கலையா நீ? பாரதி உன்னை விட்டு போயிருவாங்கன்னு நீ நினைச்சு பாத்தியா? டேய் நீ என்னடா பைத்தியமாடா நீ? பாரதி உண்மையாவே கஷ்டப்படுறாங்க, அவங்க காதல உணர வைக்கிறதுக்காக தான் இந்த பிரிவு அப்படின்னு ஆதி சொன்னோடனே, இல்லடா ஆதி, பாரதி உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு வேற ஏதாச்சும் கூட காரணமா இருக்கலாம்லடா, அந்த ஆங்கிள் இருந்து நீ முதல்ல யோசிச்சு பாத்தியா ஆதி? என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையேடா. அது இல்ல மச்சான், பாரதியை சுத்தி இருக்கவங்களோ இல்ல ஒன்ன சுத்தி இருக்கவங்களோ பாரதி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசிருக்கலாம்ல, ஒருவேளை அதனால கூட இப்படி ஒரு முடிவு அவங்க எடுத்திருக்கலாம்லடா. டேய் நீ என்னடா சொல்ல வர்ற, சொல்றத முதல்ல உருப்படியா நேரா சொல்லி தொலைடா. டேய் மச்சான், இதுக்கு மேலே நான் மறைக்க விரும்பலடா மச்சான், என்ன மன்னிச்சிடுடா, இதுக்கு மேலையும் நான் உண்மையை சொல்லாம இருந்தேன்னா இதுதான் நம்பிக்கை துரோகம்டா. டேய் முதல்ல என்னன்னு சொல்லி தொலைடா. ஆதியும் சொல்லுடா சொல்லுடா அப்படிங்கிறாங்க. நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு கேசவ். அவங்க அம்மா சொன்னாங்களா சாரதா, அதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. ஆதி கேக்குறாரு, டேய் என்னன்னு சொல்லி தொலைடா. டேய் மச்சான், நீ விரும்புற பொண்ணு பாரதி தான்னு உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சுடா அப்படின்னு சொன்னோடனே பயங்கர ஷாக் ஆயிடுறாரு ஆதி. எப்படிடா அம்மாக்கு தெரிஞ்சது அப்படின்னு கேக்குறாரு. பயங்கர ஷாக்ல இருக்காரு ஆதி. கைய புடிச்சுடா கேசவன் சொல்றாங்க, மன்னிச்சிடுடா, அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க ஆதி அவன் லவ் பண்ற பொண்ணு யாருன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான்னு சொன்னாங்க, அந்த சந்தோஷத்துல நான் பாரதியோட பேரை சொல்லிட்டேன்டா, அவங்க என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தி உண்மையை வாங்கிட்டாங்கடா. டே கேசவ் என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? அம்மா கிட்ட பாரதியை ஏத்துக்கிற பக்குவம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா சொல்லலான்ட்டு இருந்தேன் மச்சான். நான் வந்து உண்மையை உங்ககிட்ட எப்பயோ சொல்லு சொல்லு தானே நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்குவேன்னு என்ன மிரட்டினாங்கடா, அதனால தான்டா சொல்ல முடியல. அதுக்கப்புறம் பாரதியை கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காங்கடா அப்படின்னு கேசவன் சொன்னோன்னே நான் இந்த ஆங்கிள் யோசனை பண்ணவே இல்லடா. ஏதோ ஒரு கட்டத்துல அம்மாவை புரிய வச்சிடலான்னு நினைச்சேன். அம்மா எனக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் பாரதி தமிழும் ரொம்ப முக்கியம். அதே அவசரப்படாத, கொஞ்சம் நிதானமா யோசிக்கணும், இது முக்கியமான கட்டம், இதை கரெக்டான ஆங்கிள் யோசனை பண்ணாதான் சரி பண்ண முடியும், நிதானமா யோசி மச்சான். நீ தெளிவா வச்சுக்கோ, நீ என்னதான் போய் பாரதி கிட்ட பேசினாலும் அவங்க முடிவை அவங்க மாத்திக்க போறதே இல்ல. நீ சொல்றது கரெக்ட் தான் கேசவ், நான் பாரதி கிட்ட போய் பேச போறது இல்ல அப்படின்னு ஆதி சொல்லிட்டு நேரா ஆதி கேசவன் ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்கு வர்றாங்க. சாரதா ஆடிட்டர் கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு, வாப்பா ஆதி, உனக்கு என்ன ஃபேர்வெல் எல்லாம் வச்சாங்களாமா உங்க ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து? பொதுவா யாருமே எம்டிக்கு ஃபேர்வெல் வைக்க மாட்டாங்க, உனக்கு ஃபேர்வெல் வச்சிருக்காங்க பாரு, என்னப்பா சோகமாவே இருக்க? அந்த பொண்ணு நினைச்சா நானும் கூட அந்த பொண்ணை உன் கூட சேர்த்து வச்சு ஊருக்கு கூட்டிட்டு போலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன், அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிடுச்சு, என்ன பண்றது, சரி நம்ம நாளை காலையில ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருந்த சாரதா எழுந்திருச்சு போறாங்க. ஏமா இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாரு ஆதி. என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி அப்படியே திரும்பி பாக்குறாங்க சாரதா. என்ன ஆதி, நான் உன் காதலை புரிஞ்சுக்கிட்டு மனப்பூர்வமா ஏத்துக்கலான்ட்டு தான் வந்தேன். ஆனா என்ன பண்றது, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது இல்லையே அப்படின்னு சாரதா சொன்னோடனே செம கோவம் வந்துருது. அதுக்கு போதுமா போதுமா, இதுக்கு மேலயும் நீங்க பேசுறதை என்னால கேட்க முடியாதுமா. ஏமா எனக்கு இப்படி பண்ணீங்க, எனக்கு எல்லாமே நீங்க தானம்மா, நான் உங்களோட தைரியத்தையும் திறமையும் பார்த்து தானம்மா வளர்ந்தேன். நீங்க எல்லா விஷயத்தையுமே நேருக்கு நேர தானம்மா டீல் பண்ணுவீங்க. ஆனா ஏமா இந்த விஷயத்துல மட்டும் இப்படி பண்ணீங்க, போட்டு கொடுத்துட்டியாடா அப்படிங்கிற மாதிரி சாரதா கேசவனை பாத்துட்டு இருக்காங்க. அதே உனக்கு எல்லாமே நான் நல்லதுதான் நினைச்சிருக்கேன். அதே அப்ப கூட கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நீங்க வந்தப்ப கூட நான் பெருசா எதுவுமே எடுத்துக்கல. அவ கூட தான் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி நான் இந்த ஊருக்கு வந்தேன். அந்த பொண்ணு உன்னை ஏத்துக்கலன்னா நான் என்னப்பா பண்ணுவேன்? அம்மா போதும்மா போதும், பாரதி என்னம்மா பண்ணாங்க அப்படின்னு கேக்குறாரு. அது என்ன சொல்றேன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க சாரதா. ஆஹா நம்ம தான் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்காரு கேசவன். இதோட இந்த எபிசோட் முடியுது.